தமிழ் தென்றல் திரு.வி. கல்யாண சுந்தரனாரின் 141வது பிறந்தநாள் விழாவையொட்டி போரூரை அடுத்த துண்டலம் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திமுக பொருளாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu MP, Maduravoyal MLA Karambakkam Ganapathi உள்ளிட்டோர் இன்று மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திரு.வி.க வாழ்ந்த இல்லம் தற்போது நூலகமாக மாற்றப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அங்கு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் திரு.வி.க சிலை மற்றும் அவரது திருவுருவ படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான அரசியல் கட்சியினர், திமுக நிர்வாகிகள், பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் TR Balu MP செய்தியாளர்களிடம் பேசினார்.
ஐயா திரு.வி.க அவர்களுடைய 141வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களுடைய அறிவிப்பின்படி மிகச்சிறப்பாக நம்முடைய தமிழக அரசு ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்களும் தமிழ்துறை இயக்குநர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் கணபதி அவர்களும் தமிழறிஞர்களும் கழகத் தோழர்களும் அரசியல் கட்சியினுடைய நண்பர்களும் மிகச்சிறப்பாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் போது மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் தமிழக அரசு சார்பாக அன்னாருக்கு மிகச்சிறப்பான ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட நாட்களாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கழகத் தோழர்களும் அதே போல இந்த பகுதியுடைய பிரமுகர்களும் தமிழ் அறிஞர்களும் கேட்டுக்கொண்டிருந்த வண்ணம் அதற்காக கருத்துரு ஏற்பாடு செய்து இன்றைக்கு அந்த திட்டம் நிறைவேறியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியான செய்தியை மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் அந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்வதற்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினராக நானும் ஏனைய தமிழ் ஆர்வலர்களும் அதுக்கு நிதி உதவி செய்து நிச்சயமாக இந்த இடத்தில் மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்வோம். அதற்கு தமிழக அரசும் அதே போல நம்முடைய துறை சார்ந்த நண்பர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். திரு.வி.க அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர் அவர்கள் முதலியார் அவர்களும், வரதராஜ நாயுடு அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாயுடு அவர்களும், ஐயா தந்தை பெரியார் அவர்கள் நாய்க்கர் சமுதாயத்தை சேர்ந்த நாய்க்கர் அவர்களும் ஒரு நாய்க்கர் நாயுடு முதலியார் என்று கிண்டல் அடித்து அன்றைக்கு எதிர்கட்சிகள்லாம் பேசுவது வழக்கம். அப்படிப்பட்ட கூட்டணியை எதற்காக சொன்னார்கள்? காங்கிரஸில் இருந்த பொழுது அவர்கள் மூவரும் எந்த பிரச்சனை எடுத்தாலும் அந்த பிரச்சனையை ஒற்றுமையாக இருந்து போராடுவது வழக்கம். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றுதான் நம்முடைய தொழிற்சங்க தலைவராக இருந்த திரு.வி.க அவர்கள் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். பின்னி தொழிற்சங்கத்தில் தொழிலாளர்கள் போராடுகின்ற பொழுது அது தலைமையேற்று போராடியவர் திரு.வி.க அவர்கள். திரு.வி.க அவர்கள் போராடிய பொழுது வெள்ளைக்கார அரசாங்கம் இருந்தது. அந்த அரசாங்கம் நம்முடைய திரு.வி.க அவர்கள் நாடு கடத்துவதற்கு திட்டமிட்டு நாடு கடத்த ஏற்பாடு செய்து விட்டார்கள். நாடு கடத்தப்படக்கூடாது, அந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை என்று தந்தை பெரியார் அவர்களும் வரதராஜ நாயுடு அவர்களும் அதே போல தமிழ் பேரறிஞர்களும் போராடி அந்த முயற்சியை கைவிட செய்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள் என்பது வரலாறு. ஆகவே மிகப்பெரிய போராட்டக்காரராக இருந்த திரு.வி.க அவர்கள் தமிழ் அறிஞராகவும் பெண் குலத்தை மதிக்கின்ற மாபெரும் மனிதராகவும் பெண் குலத்தை போற்றுகின்ற வகையில் பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதி மிகச்சிறப்பாக தனிச்சிறப்பை தமிழர்கள் பாராட்டுகின்ற நிலைக்கு அவர் தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் என்பதும், அதே போல தொழிலாளர் வர்க்கத்திற்காக பாடுபட்டவரும் காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர்கள் ஒருவருமாக இருந்த இந்த முப்பெரும் தலைவர்கள் ஒருவர் தான் திரு.வி.க. அவருடைய விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சரவை சார்பாக கலந்து கொண்டு, தமிழக அரசு சார்பாக அவருடைய இயக்குநரும் அவருடைய தலைவர்களும் கலந்து கொண்டு, சட்டப்பேரவை உறுப்பினரும் கலந்து கொண்டு மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த விழா நடக்கின்ற பொழுது இந்த இடத்துல மிகப்பெரிய மணிமண்டபம் அமைய வேண்டும் என்பது நம்முடைய மக்களுடைய கோரிக்கை. நம்முடைய அரசியல் இயக்க நண்பர்களும் தமிழர்களும் விரும்புகிறார் என்பதையும் தெரிவித்து திரு.வி.க அவர்களுடைய புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன்.
சார், இப்போ திமுகவினர் வந்து பெரியார் பெரியார் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து முருகர் முருகர் சொல்றாங்க, முருகா முருகான்னு சொல்றாங்க, மாநாடு நடத்துறாங்க முருகருக்கு. இதுதான் பாஜகவோட முதல் வெற்றின்னு தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க.
முருகன் என்பது தமிழ் கடவுள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழர்களாலே போற்றப்படுகின்ற தமிழ் தெய்வம், தமிழ் கடவுள் என்பதை நாடு நன்கறியும். ஆகவே முருகனுக்காக எடுக்கப்பட்ட அந்த மாநாடு தமிழ் மாநாடாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன பிரச்சனை? அதில் ஒன்றும் யாரும் அது பிரச்சனை உருவாக்கலையா?
இதுவரையும் அவங்க ஆன்மீகத்தை பத்தி பேசுனது இல்ல, இப்போ வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசுறாங்க. அதுதான் பாஜக வெற்றின்றாங்க.
ஆன்மீகம் கூடாது என்பது, ஆன்மீகம் வெறுக்கப்படக்கூடியது அல்ல என்பதுதான் என்னுடைய கொள்கை. ஆன்மீகம் கூடாது என்று யாரும் அப்போதும் சொல்வதில்லை. ஆன்மீகம் சேர்த்து எல்லா இறை என்பர்களும் இது இஸ்லாமிய இனத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவ இனத்தை சார்ந்தவர்கள், எல்லா இனத்துக்கும் சொந்தமாக எல்லா இனம் பாராட்டுகின்ற அந்த மதம் கலவை இல்லாமல், ஒரு மதத்தை சார்ந்தில்லாமல் எல்லா மதமும் சம்மதம் என்கிற நிலையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கொள்கையை வகுத்துக் கொண்டிருக்கிறது.
சார், முருகன் மாநாட்டில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்கள் வந்து கல்வியை வந்து காவி மயமா மாற்ற ஒரு பயம் இருக்குன்ற மாதிரி.
இன்றைக்கு திரு.வி.க.வுடைய பிறந்த நாள் விழா நடக்கிறது.
இல்லைங்க சார், இந்த ஒரே ஒரு Question sir.
இந்த
சார், உங்க கூட்டணி கட்சியோட ஒரு எம்பி சொல்றாரு சார், விசிகாவோட ரவிக்குமார் அவர் சொல்லியிருக்காரு. அவரு சொல்றாரு என்னன்னா, இந்த தீர்மானங்கள் வந்து கல்வி எங்க காவி மயமாக்கிற போதுன்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கும்.